ஹலோ காய்ஸ், இன்றைக்கி பிக் பாஸில் அரங்கமே அதிர்ந்தது. ஃபஸ்ட்டு நான் என்ன சொன்னேன்னா, நம்ம வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம பார்வதி அவர்கள் கண்டிப்பாக பிக் பாஸ் வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு. ஆனால் திடீர்னு ஒரு அப்டேட் வந்திருக்கு. பார்வதி அவர்களுக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியும் காத்துட்ருக்கு. என்ன அதிர்ச்சி அப்படின்னா, அது எனக்கு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்களே அதை கெஸ் பண்ணியிருப்பீங்க. பிக் பாஸை விட்டுட்டு அவங்களும் வெளியே போகிற மாதிரி தான் இருக்குது. நம்ம பா கமருதீன் பார்வதி அவங்களுடைய ரியாக்ஷன்லாம் ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க, மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணாதீங்க, மைக்கெல்லாம் ஆன் பண்ணி வைங்க அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் அவங்க எதுவுமே பெருசாக எடுத்துக்கிடலை. ஆனால் இப்போ வரக்கூடிய இந்த வாரத்துலேயுமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் வெரி ஒஸ்ட்டாக தான் இருந்துச்சு. இதனால் நம்ம விஜய் சேதுபதி பயங்கரமாக திட்டி இவங்களை ரெட் கார்டு, அதாவது ரெட் கார்டு அப்படி சொல்லி ஒரு இது இருக்கும், ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை ஆப்ஷன் சொல்லி அவங்களை வெளியேற்றலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஆனால் நான் அதை ட்ரூவாக நினைக்கிறேன், வாய்ப்பே இல்லை. இப்படி தான் சொல்லுவாங்க, வெளியே போகிற மாதிரி சொல்லுவாங்க, ஆனால் வெளியே போக மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நம்ம பார்வதி அவர்கள் வாய்ப்பு இல்லை, வெளியே போகிற மாதிரி வாய்ப்பு இல்லை. ஆனால் திடீர்னு சொல்கிறாங்க, ஒரு அப்டேட் இருக்குது. பட் இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இல்லை. போன வாரமே கமருதீன் பேர் வர நினச்சி அவரே பிக் பாஸ் வீட்டுக்கு வச்சுருக்காங்க. சீரியலுக்கு வேறு ஆக்டர் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் பிக் பாஸில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவரை வச்சுட்டாங்க. ஆனால் பார்வதி அவர்களுக்கும் நம்ம ஒரு பெரிய ஆக்டர் அந்த மாதிரி ஒரு பொறுப்பு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் பிக் பாஸ் வீட்டில் இருக்கட்டும் அவங்க நினைக்கிறாங்களே என்னன்னு தெரியல. ஆனால் வெரி ஒஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். இருக்கிறவங்களையும் அவங்க மைண்ட் இது பண்ணி பயங்கரமாக கத்தி அந்த சீசனையும் வெரி ஒஸ்ட் ஆக்கிட்டாங்க. ஸோ அவங்களாம் கண்டிப்பாக வெளியே போகிறதான். ஆனால் அவங்க வெளியே போக போகிறாங்களா அப்படின்னு சொல்லி நாமளும் வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். ஸோ இனி வரக்கூடிய அப்டேட்டில் என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம வீடியோக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக இன்றைக்கி பிக் பாஸ் விட்டு யார் வெளியே போகிறா அப்படின்னு சொல்லி நம்ம சேனலை கண்டிப்பாக நானும் சொல்ல அவளோடு காத்திருக்கிறேன்.